பக்தா, நான் வந்தேன். வரத்தை கேட்டவாறு உங்கள் இருவருக்கும் நான் பகிர்ந்தளித்து விட்டேன். அதோ பார்த்தீர்களா, வரமாட்டாயா அருளை தரமாட்டாயா ஈசா என்று மக்களெல்லாம் என்னையே கோரி காத்திருக்கிறார்கள்.
ஆகட்டும் ஆண்டவா. பாமர மக்கள் அனைவருமே உங்களுக்காக காத்திருக்கிறார்கள். ஆகையால் காக்க வைக்க கூடாது.
பக்தனை காப்பது முறையாகுமா? நான் இப்போதே புறப்படுகிறேன்.
ஆகட்டும், சென்று வாருங்கள்.
வரத்தை கொடுக்க வேண்டும். சென்று வருகிறேன்.
தம்பி, ஒளி வந்து விமாச்சலம் ஈஸ்வர வேண்டி வரம் பெற்று விட்டார்.
அண்ணா, இமாச்சலம் ஓடி வந்தோம். வரம் பெற்று விட்டா யாருமே கிடையாது.
இது நமக்கு நிகர் ஒருவர் உலகில் வருவார்.
பதறு
ஏதோ என்ன இருக்கிற ஆணவத்தால் அப்படி பேசிவிட்டேன்.
கண்ணீர் விடு.
அறியாமல் தெரியாமல் பேசிவிட்டேன். அறியாமல் செய்த தவறை நீங்க மன்னிக்க கூடாதா சுவாமி?
மன்னிப்பு யார் உனக்கா? இந்த உலகத்தில் ஆணும் பெண்ணும் சேர்ந்துதான் உலகம் என்று நீயே நிரூபித்து காட்ட வேண்டும். அப்போது பார்த்தால் இந்த பெண் தான் உலகத்தில் உயர்ந்தவள் உயர்ந்தவள் என்று சொல்கிறாய்.
சுவாமி,
இந்த ஆடவன் இல்லாமல் இந்த பெண்ணால் உன்னால் தனித்து வாழ முடியுமா? ஒருபோதும் வாழவே முடியாது. ஆ நிலையே இந்த பெண்ணுக்கு மரியாதை மதிப்பும் கிடையாது.
சுவாமி,
அப்போதே போய்விட்டது மதிப்பும் மரியாதை.
சுவாமி, சுவாமி, அந்த ஒரு வார்த்தை சொல்லாதீங்க சுவாமி.
என் இடபாகத்தை விட்டு நீ பிரிய வேண்டும்.
உன்னை பிரிந்து நான் எப்படி வாழ்வேன் சுவாமி? எனக்கு இப்படிப்பட்ட தண்டனையா வேண்டாம் சுவாமி, என்ன மன்னிக்க கூடாத சுவாமி?
போ. இந்த சிவத்தை அடைய வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். அதனால் செய்த தவறுக்கு மாபெரும் ஒரு தண்டனை உனக்கு நான் நினைக்கிறேன்.
சுவாமி,
இப்போதே காஞ்சிமா நகரம் செல்ல வேண்டும். காஞ்சிமா நகரம் சென்று பம்பா நதிக்கரையில் மரலால் லிங்கம் செய்து அதை நீ வழிபட்டுக் கொண்டு வந்தால், தவத்தை செய்தால் இந்த சிவத்தை அடையலாம். போ.
பார்த்தாயடா, இமாச்சலம் வந்து விட்டோம்.
அண்ணா, உண்மைதான்,
ஈஸ்வர வேண்டி கடமையாக தவம் செய்ய வேண்டும்.
உண்மை.
எப்படி தெரியுமா?
எப்படி?
ஈசா ஜெகதீசா
ஈசா ஜெகதீசா என்னையாளும் பரமேசா.
ஈசா ஜெகதீசா
ஈசா ஜெகதீசா என்னையாளும் பரமேசா. கங்கை சுமந்தோனே புலித்தோளை அணிந்தோனே.
சுமதோனே புலி தோலை என்னை மனப்பட்டு போடி.
ஈசா ஜெகதீசா என்னையாளும் பரமேசா.
பார் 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 பக்தனே பரமனன் என்று வந்தேன். பார் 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 பக்தனே பார் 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 பக்தனே பரமனன் என்று வந்தேன். பார் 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 பக்தனே நிர்மல ஈசத்தவம் செயலை கண்டும் மகிழ்ந்தேன். நிர்மல ஈசத்தவம் செயலை கண்டும் மகிழ்ந்தேன். யாரும் அதை செய்யக்கே யாரும் அதை செய்யக்கே அடிப்பேன் இப்போது நான் பரசுரனே. பக்தா, என்னை கோரி வெயிரெண்டும் மழை என்றும் பாராமல் உண்ண உணவில்லாமல் இடுக்க இடமில்லாமல் சிவா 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 என்று அள்ளும் பகலும் அறுபது நாளைக்கும் என்னையே கோரி கடும் தவ புரியும் காரணம்
ஆண்டவா,
ஆண்டவா, மழை என்று மாறாமல் குளிர் என்று மாறாமல் வெயில் என்று மாறாமல் உன்னையே வேண்டி தவம் செய்தோம். இதன் காரணம் பனிரெண்டு வயதிலே நானும் என் தம்பி தவம் செய்து பிரம்மாஸ்திரத்தை பெற்றோம். அந்த பிரம்மாஸ்திரம் பலிக்க வேண்டும் என்றால் எங்களுடைய அசுர குலகுரு சுக்ராச்சார் எடுத்து உரைத்த பிரகாரம் ஏழாறு பன்னெண்டு வயது முடிந்தவுடன் பதினாறு வயதிலே சிவனை வேண்டி தவம் செய்தால் அந்த பிரம்மாஸ்திரம் பலிக்கும் என்று எடுத்துரைத்தார்கள். ஆகையால் வந்தேன் சுவாமி, உங்களால் எங்களுக்கு வர வேண்டும்.
என் பொருட்டு உங்களுக்கு வர வேண்டுமா?
வரம் தேவை ஆண்டவா.
யாது வர வேண்டும் கேளுங்கள், தடையில்லாமல் கொடுக்க காத்திருக்கிறேன்.
ஆண்டவா,
சட்டார் என்ற பெயர் பெற்றவன் நான்.
அப்படியா?
உண்மை
கேட்க வரத்து தடையில்லாமல் அழைப்பதால் தாண்டு பட்ட பெயர் உங்களுக்கு.
உண்மை.
எங்களுக்கு தேவன வரம் பிடித்ததுமா?
தேவை
சாகா வரம், வேகா உடல், போகா செல்வம், இந்த மூன்று வரத்தோடு உலகமே அடங்கிய பஞ்ச பூதங்கள், அந்த பஞ்ச பூதங்களால் எங்களுக்கு மரணம் நேரக்கூடாது என்ற வரத்தை கொடுக்க வேண்டும்.
போகா செல்வம்.
இவ்வளவுதானே.
ஆம்,
என் பொருட்டு நீங்கள் கேட்ட வரத்தை தடையில்லாமல் நான் இப்போது நீர், நிலம், ஆகாயம், காற்று அப்படிப்பட்ட பஞ்சபூதத்தை உங்களுக்கு நான் அளித்தேன், பெற்றுக் கொள்ளுங்கள். பக்தா, நான் வந்தேன். வரத்தை கேட்டவாறு உங்கள் இருவருக்கும் நான் பகிர்ந்தளித்து விட்டேன். அதோ பார்த்தீர்களா, வரமாட்டாயா, அருளை தரமாட்டாயா ஈசா என்று மக்களெல்லாம் என்னையே கோரி காத்திருக்கிறார்கள்.
ஆகட்டும் ஆண்டவா. பாமர மக்கள் அனைவருமே உங்களுக்காக காத்திருக்கிறார்கள். ஆகையால் காக்க வைக்க கூடாது.
பக்தனை காப்பது முறையாகுமா? நான் இப்போதே புறப்படுகிறேன்.
ஆகட்டும், சென்று வாருங்கள்.
வரத்தை கொடுக்க வேண்டும். சென்று வருகிறேன்.
தம்பி, ஒளி வந்தோம் இமாச்சலம்.
அண்ணா, இமாச்சலம் ஓடி வந்தோம்.
ஈஸ்வர வேண்டி வரம் பெற்று விட்டோம்.
வரம் பெற்று விட்டோம்.
இது நமக்கு நிகர்.
யாருமே கிடையாது.
உலகில் ஒருவர் உண்டோ? உண்டோ? உண்டோ?
உண்டோ உண்டோ.
யாருமே கிடையாது. எந்த மகிழ்ச்சியான செய்தி உன் அண்ணியாக வழங்கக்கூடிய காமவழிகள் அழைத்ததாக செய்தி.
செய்தியை என்ன இது? இந்த மகிழ்ச்சியான செய்தியை என் அண்ணியிடம் சொல்ல வேண்டும் என்று அண்ணன் உரைத்திருக்கிறார். இப்போது விருந்து சென்று அண்ணியை பார்க்க வேண்டும். அண்ணி பாதாள விந்தத்தை அணிந்து இந்த மகிழ்ச்சியான செய்தியை சொல்ல வேண்டும். வரம் பெற்றிருக்கிறோம், உடல் உரம் பெற்றிருக்கிறோம். எங்களுக்கு நிகர் யாரும் இல்லை அண்ணி என்று மகிழ்ச்சியாக சொல்ல என்று பார்த்தால் அண்ணியாரை காணவில்லையே, அண்ணி எங்கு சென்று இருப்பார்கள் என்று விரைந்து பார்க்கிறேன். என் அண்ணியை பார்க்கிறேன். அண்ணி!
சுவாமி, சுவாமி, உங்களை பிரிந்து தனிமையில நான் எப்படி வாழ்வேன் சுவாமி? பாவி முடிவு இதுதானா? மலர வாழ்வு
பாழ்தானா வாழ்வின் முடிவு அலையும் எனக்கு, அலையும் எனக்கு. நினைந்து நினைந்து அழுதிட்டால் நிம்மதி எனக்கு இல்லையே. ஆ வாழ்வு எங்கே ஆறுதல் கூற அலையும் எனக்கு, ஆறுதல் கூற உந்தன் வாழ்வே இதுதான். நினைந்து நினைந்து அழுதிட்டாலும் நிம்மதி எனக்கு இல்லையே. ஆ
சுவாமி, உன் வார்த்தை கேட்டு பம்பா நதிக்கு வந்துவிட்டு இப்பொழுது மனநாள லிங்கு செய்கிறேன். ஓ
என்ன இது விந்தை? இந்த பம்பா நதிக்கரை காஞ்சிமா நகரத்தில் பம்பா நதிக்கரையில் மணலால் லிங்கம் செய்து அதை பூஜை செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் உனக்கு காட்சி அளிக்கலாம் என்று நான் ஓடோடி வரும் தருவாயில் எப்போது காமமே ஆட்சி ஆனதால் உனக்கு இந்த இடத்தில் உனக்கு இடமாகவே கிடையாது.
சுவாமி என்ன சுவாமி சொல்கிறாய்?
இந்த காஞ்சிமா நகரத்தில் நீ இன்று முதல் காமாட்சி காமாட்சி காமமே ஆட்சி ஆற காரணத்தினால் இன்று முதல் உனக்கு காமாட்சி என்று இந்த காஞ்சிமா நகரத்தில் பெயர் வழங்க வேண்டும். நான் எப்படி வந்தேன் தெரியுமா?
எப்படி வந்தீங்க?
ஏகாம்பரநாதர். ஏகம் என்றால் ஒன்று, ஆம்பரம் என்றால் மாவிலை. அதனால் யாகத்திற்கு தலைவன் நானே என்ற காரணத்தினால் இன்று முதல் நான் ஏகாம்பரநாதராகவும் நீ காமாட்சியாகவும் பக்தர்களுக்கு காட்சி அளிக்க வேண்டும்.
அப்படியாக எப்பொழுதும் எனக்கு இடது பாகம்.
எப்போது இடமாகும் தெரியுமா அவருக்கு? மீண்டும் தவத்தை செய்தால் சிவத்தை அடையலாம்.
அப்படியா? அப்படியாக புறப்படுங்க.
புறப்படு.
அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பக சோலை கண்ணில் வந்தார் கண்ணுக்கு அழகாக கண்ணுக்கு அழகாக
அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பக சோலை கண்ணில் வந்தான் கண்ணுக்கு அழகாக, ஓ கண்ணுக்கு அழகாக.
நினைவாக
ஆ
என் நினைவாக இங்கே கண்கள் நான்கும் மயங்குதம்மா நினைவாக. மோக கவிதைக்கு முன்னுரை தீட்டிடும் நாத தலங்கைகள் கண்டு மலர் கொண்டு மனம் கண்டு மோக கவிதைக்கு முன்னுரை தீட்டிடும் நாத தலங்கைகள் கண்டு மலர் கொண்டு மனம் முத்து பதித்தொரு ரத்தின பல்லக்கு வந்தது போல் வந்து நின்று வந்த நினைவர் பரிசு
அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பக சோலை கண்ணில் வந்தார் கண்ணுக்கு அழகாக.
நீர் உண்ட மேகத்தில் ஊர்வலம் போல் வந்து நீர் உண்ட கூந்தலை கண்டு மது உண்டி மனம். நீர் உண்ட மேகத்தில் ஊர்வலம் போல் வந்து நீர் உண்ட கூந்தலை கண்டு மது உண்டி மனம். மஞ்சள் முகத்தில் மாணிக்கம் முத்துக்கு கொஞ்சிட செல்வங்கள் நூறு, தங்கமாலை போல் தமிழ் கொஞ்சிட பிள்ளைகள்.
அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பக சோலை கண்ணில் வந்தான் கண்ணுக்கு அழகாக ஓ கண்ணுக்கு அழகாக.
நிலத்திற்கனி என்பார் நீளும் கரும்பும், குலத்திற்கனி என்பார் தாமரை, பெண்ணின் நலத்திற்கனி என்பார் நாணம், தனக்கணிதான் தான் சொல்ல உலகத்திற்கரம் என்ன நான்மணிக்கு நூலுக்கேற்ப அடக்கம் பெண்களுக்கு அழகு என்பது போல் பொறுமை மகளிர் போல பெருமை தன்னைத்தானே கொண்டு ஒளியின் பெண்ணின் பெருமை நிலைத்து வாழ்பவர்களே பெண்ணாவாள்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
இந்த இடத்துல ஏற்பட்ட ஆண்டவன் வாதாபிக்கு மனைவியை காமவல்லி என்ற பெயரோடு வந்து வருகிறேன். இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா? வாரி போய் வெயில போட அறிவு இருக்கிறவனுக்கு புத்தி இருக்கிறவனுக்கு வாரி படிக்கிறா பாவி.
காஞ்சி போடுனே அடமானம் போட்டு பக்கத்து வீட்டுக்காரன் வாங்கி வந்தேன். அவ்வளவு பயங்கரமா வந்து
ஆமாண்டா. என்னடா
ஐயோ இப்படி நடக்கு நானே அடிக்கலையாவா?
என்னடா ஆச்சு?
இவனை திரும்பி தலை மேல காலை தூக்கி போட்டாராமா?
என்னடா ஆச்சு அவருக்கு?
போச்சே போச்சே. ஐயோ இப்படி நடக்க நான் நினைக்கலையம்மா.
ஏழுமா சதியே, ஒரு சோகம் வந்தா வாயில வயிற்றுல தலைமையில அடிச்சுவாங்க. இவன் முன்னாடி அடிச்சுக்கிறா, பின்னாடி அடிச்சுக்கிறானே.
அங்கங்க அடிச்சுக்கிறான் துக்கு கிளம்புதுமா.
ஏ ராஜாக்கு என்னடா ஆச்சு?
உன் ராஜாவுக்கு தாமா, உன் துறைக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, சாமிக்கு தாமா.
என் துறைக்கு என்னடா ஆச்சு? என் சாமிக்கு என்னடா ஆச்சு?
நல்லா தாமா வேலை வந்து இறங்கினாரு. இறங்கணும் உடனே பையன் கூட இறங்கல, சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு ஐயா ராஜா.
ஆமாண்டா, பசி தாங்க மாட்டாரு அவரு.
தலைவாய் இலை வச்சுக்கின்னு முன்னாடியா உட்காந்து ஒய்யால பேஞ்சு அடிக்கிறான்.
ம்
மூணாவது கட்டு வரல சாம்பாரே ஓடிக்குதுமா.
அட பாவி, கண்ணு வைக்காதடா.
ஆமா ரோடு வேலை செய்யறேன் நான் கண்டு வைக்கிறேன்.
அட யார் அவன்?
ராஜா வடையை நாலு நாலு வடை கேட்டு சாப்பிட்டாரு.
சாப்பிட வயிற்று வஞ்சகம் பண்ண மாட்டாரு.
இதுக்கு தான் அப்படி சாப்பிட்டாரா? அஞ்சு அப்பளம் பார்த்தா தெரி போதும் அப்படியே போட்டு நொறுக்கிட்டான் ஆளு.
ஐயோ
அம்மா இதுக்கு தான் அப்படி சாப்பிட்டாரா?
டேய், இப்படிலாம் சொல்லாதடா.
அம்மா ஐயோ
என் சுவாமி நல்லா சாப்பிடுவாரு அவரு.
ஐயா அவனை கூட்டாரு சொன்னாரு.
போடா. என் சுவாமி தான் நான் பயந்து விட்டேன்டா. ஆமா, எங்க வருகிற?
வருகவே வருகவே
வருகவே வருகவே அழைக்குதே மனம். மாலையிட்டு பூ முடித்து பந்தளித்து நான் அழைத்து
ஏய் ஆபரேட்டர் எங்க போயிட்டான்?
மன்னவனி பூஜை
ஏய் வாடா பார்த்தா நல்லா உலாத்திக்கிறான் மானாவரியா வயசு வாடியா வாடா.
ஓடியா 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 ஓடியா.
நிலவை தாயரே
வருகவே வருகவே அழைக்குதே மனம்.
ஏய் லைட் போடா டேய்.
வெண்ணிலவை உன்னை எண்ணி வெண்ணிலவு கவிதை
அழைக்குதே மனம், அழைக்குதே மனம்.
ஏன்டா உனக்கு ஆட தெரியாதுல்ல?
இதுதான் பரதநாட்டியம்.
பரதநாட்டியம்.
அதுல பத்மினியானது பரத ஒளி சொல்லுவாங்க, நாட்டிய பேர் ஒளி சொல்லுவாங்க.
பரதநாட்டியம் அது பரதநாட்டியம். ஆமா ஆமா,
நீ நாட்டிய பேர் சளிதான்.
அது பரதநாட்டியம், இது பரதநாட்டியம்.
ஏய் பரதநாட்டியம்.
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
நீடோடி காலம்
அன்னை கமாலே
நாடும் என் தம்பி சென்றோம். சிவன வேண்டி வரப்பெற்றோம். சாகாவரம் வேகா உடல் போக்கா செல்வம் பச்ச பூதங்கள் எங்களுக்கு மரணம் ஏறக்கூடாது என்று வருத்தப்பட்டோம்.
அப்படியா? இதை கேட்டவுடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இருந்தாலும் சிறிய ஒரு வருத்தம்.
என்னம்மா?
வருத்தமா?
ஆமா,
ஏமா
என்னுடைய மனைவி காமவல்லிக்கு வருத்தமே வரக்கூடாது.
நீங்க மட்டும் வர வாங்கி விட்டு எனக்காக என்ன கொண்டு வந்தி?
அண்ணா அம்மா கேரம் கொஞ்சம் வருத்த கொடுண்ணா.
நீங்க வறுத்து வாங்க, நீங்க வறுத்து வாங்க கடை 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 வேசி வாங்க நச்சுக்கு நச்சுக்குன்னு இருக்கும்.
என் மல்லாட்ட பேரா
ஆ வறுத்து வாங்காதீங்க.
ஏய் வறுத்து வாங்கல, வரம் பெற்றிருக்கிறோம்.
வரா. ஆ நாங்கள் இருவரும் வரப்பெற்று வந்தோம். ஆனால் அன்பு மனைவிக்கு யாதொரு பொருளும் வாங்கி வரவில்லை.
நான் அப்பயே சொன்ன குச்சி மிட்டாய் வாங்கணும்னா அம்மா சப்பி நடக்குது.
டேய், குச்சி மிட்டாய் சாப்பிடுற வயசாடாது.
டேய் அடப்பா, டேய் அறிவு இருக்கு உனக்கு?
ஆ ஏமா
என்னடா பேசுற?
சைலன்ஸ் சைலன்ஸ், பேசாதீங்கம்மா.
சும்மா நீ வேற.
இல்லை வரவாங்க போய் வந்தீங்களே என்ன வாங்க நீன்னு கேட்குறியம்மா, அதனால சொல்றேன்.
டேய் சும்மா நீ வேற. சுவாமி, இருந்தாலும் எனக்கு நீண்ட நாளா ஒரு ஆசை.
ஆமாவல்லி.
ஆசையா?
ஆமா, இந்த தேவர்கள் மூவர் மனைவி அணிந்து கொண்டிருக்கிறார்களே நகை ஆடவர்.
ஆமா.